Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. நான்கு பிள்ளைங்களை பெற்று நல்லபடியாக வளர்த்து மனைவியையும் இழந்து இப்போது தன்னோட எண்பதாவது வயசில் இருக்கிறவருக்கு இந்த பிள்ளைங்க பண்ணுற நன்றி கடன் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுப்போமா? சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. அப்பா, நாங்கள் திரும்ப அமெரிக்கா திரும்பி போகிறதுக்குள்ள நிறைய விஷயம் முடிவு பண்ணணும். கிருஷ்ணமூர்த்தி படித்து கொண்டிருந்த புத்தகத்திலிருந்து நிமிர்ந்து பார்த்தாள். இரண்டு மகள்கள், ஒரு மகன் முன்னே நின்று கொண்டிருந்தார்கள். பேசியது வினோத், கடைசி பிள்ளை. என்ன முடிவு பண்ணணும்? கிருஷ்ணமூர்த்தியின் எண்பதாவது பிறந்த நாளுக்காக அவர்கள் வந்திருந்தார்கள். அம்மா இல்லை என்றாலும் முக்கியமான அகவை கொண்டாட வேண்டும் என்று அவர்கள் பிரியப்பட்டதால் அவரும் ஒத்துக்கொண்டார். பெரிய சடங்காக செய்யாவிட்டாலும் நெருங்கிய சொந்தங்களை அழைத்து விருந்து கொடுத்து பிள்ளைகள் அசைத்து விட்டது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொருவரும் அழகாக தந்தையை பற்றி பேசி வீடியோ எல்லாம் தொகுத்து வழங்கி வெளியூரில் இருக்கும் உறவினர்களும் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும்படி இணையத்தில் நேரடியாக ஒளிபரப்பி ஹைடெக்காக செய்தது வந்த உறவினர்களை எல்லாம் என்ன இருந்தாலும் பசங்க அமெரிக்காவில் இருக்காங்க இல்லையா, அதான் பிரமாதமாக பண்ணிட்டாங்கன்னு பேச வைத்தது. அப்பா, இந்த வீட்டை இடிச்சு நீங்கள் இருக்கும்போதே ஃப்ளாட் ப்ரமோட் பண்ணிடலாம்ப்பா. நாங்கள் எல்லாம் அமெரிக்காவில் இருக்கோம், எங்களால் பொறுப்பெடுத்து அப்புறம் செய்ய முடியாது. பில்டர்கிட்ட கூட பேசிட்டோம். அமெரிக்காவில் என் ஃப்ரெண்டோட தம்பி இங்கே பெரிய ஃப்ளாட் டெவலப்பர், நல்ல டீல் தரான். நாலு ஃப்ளாட் நமக்கு, நாலு ஃப்ளாட் பில்டருக்கு. நம்ம கையை விட்டு ஒரு பைசா செலவழிக்க வேண்டாம். தீர்க்கமாக அவர்களை பார்த்தார் கிருஷ்ணமூர்த்தி. வினோத்துடன் அவன் சகோதரிகள் இசைந்து நிற்பது அவர்கள் முகத்திலேயே தெரிந்தது. இது விஸ்வநாதனுக்கு தெரியுமா? அவன்கிட்ட பேசிட்டீங்களா? அவன் என்ன சொல்றான்? அவன்கிட்ட என்ன பேசுறது? நாங்க சொன்னா அவன் என்ன வேண்டாம்னு சொல்லிடுவானா என்ன? ஏன், அவன்தானே என் மூத்த பிள்ளை, அவனையும் தானே நீங்க கலந்துக்க ஆலோசிக்கணும். அவன்தான் என்னை இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே டெவலப் பண்ணணும்னாலும் நான் போன அப்புறம் அவன் பார்த்து பண்ண மாட்டானா? என்ன அவசரம் இப்போ? நீங்க எல்லோருமே வீடு வாசலோட அமெரிக்காவில் நல்லா தானே இருக்கீங்க. அப்பா, விசுவுக்கு என்ன தெரியும்? அவனை எல்லோரும் ஏமாத்திடுவாங்க. இது வைஷாலி மூத்த மகள். அவனுக்கு உங்களை மாதிரி படிப்பு வேணா வராம இருக்கலாம், ஆனா அவன் எல்லாத்தையும் பொறுப்பா செய்யறவன் தான். என்ன அவனுக்கு என்னமோ அதிர்ஷ்டம் இல்லை, வியாபாரம் ஓஹோன்னு வரல, பொண்டாட்டியும் கோச்சுக்கிட்டு போயிட்டா, குழந்தையும் இல்லை. ஆனா அவனை ஏமாளின்னு சொல்லாதீங்க. இப்போ ஒன்றும் இடிச்சு கட்ட வேண்டாம். நான் எல்லா விவரத்தையும் உயிலில் எழுதி வச்சிருக்கேன். உயில் எழுதியாச்சா? என்ன எழுதியிருக்கீங்க? அது நான் போன அப்புறம் தெரியும். வக்கீல் ரங்கசாமி கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். மூவரும் அவசரமாக அறையை விட்டு வெளியே வந்தனர். ரெண்டாவது மகள் விமலா, பாத்தியா இந்த விசு ஊமை கொட்டானாட்டம் இருந்துக்கிட்டு அப்பாவை உயிலெல்லாம் எழுத வச்சிருக்கான். ஒருவேளை அப்பா வீட்டை அவன் பேருக்கே எழுதி வச்சிருப்பாரோ?
குசு குசுவென்று கொஞ்ச நேரம் கூட்டு உரையாடலுக்கு பின் மூவரும் திரும்ப அப்பாவின் அறைக்கு சென்றார்கள். உயில் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, அப்போ எப்படி? என்னது, எப்படி போகணுமா, இல்லை வீட்டில் போகணுமா, இல்லை ஆஸ்பத்திரியிலையா? வீட்டில் தானே நீ நினச்சா ஒரு ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தா கூட வீட்டுக்கு உங்களை கொண்டு வந்துடணும், விஷாலி விளக்கம் கொடுத்தாள். சப்போஸ் உங்களுக்கு உடம்பு சீரியஸ் ஆகி வென்டிலேட்டரில் போடுற மாதிரி ஆகிட்டுதுன்னா போடணுமா வேண்டாமா? அப்படியே டாக்டர்கள் போட்டுட்டா எப்போ எடுக்கணும்? இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுட்டா தேவலை. அம்மாவுக்கு முடிவு பண்ண நீங்கள் இருந்தீங்க, உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதெல்லாம் அமெரிக்காவில் ரொம்ப சகஜம். இப்போ மூளைச்சாவு ஏற்பட்டா ஆர்கன் டொனேஷன் நிறைய பேர் பண்ணுறாங்க. உடம்பையே கூட தானமாக கொடுத்துடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது விமலா. சிவசிவா என்று ஆயாசமாக சொன்னார் கிருஷ்ணமூர்த்தி. எனக்கு கேட்ரடாக் ஆபரேஷன் செஞ்ச டாக்டரிடமே என் கண் தானம் பற்றி எழுதி கொடுத்திருக்கேன் விமலா. உடல் தானத்தில் எனக்கு உடன்பாடில்லை. நான் இன்னும் பழைய நம்பிக்கைகளில் ஊறி இருக்கேன். அப்படி ஒரு வேளை நான் அனாதை பணமா போகணும்னு தலையில எழுதியிருந்தா அதை யாராலும் மாற்ற முடியாது. நல்ல சாவுன்னு எனக்கு இருந்தா விஷு என்னை இழுத்து போட்டுடுவான். அப்படியே வென்டிலேட்டர்ல என்னை போட்டுட்டாங்கன்னா அவனுக்கு தெரியும் எப்போ பிளாக்கை புடுங்கணும்னு. நான் எதுவும் எழுதி வைக்க தேவையில்லை. அப்பா, என்ன நீங்க எங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் அமெரிக்காவில் தெளிவா எழுதி வச்சிடுவாங்க. அந்த ஊர்ல அவங்க கடைபிடிக்கிற சில நல்ல விஷயங்களை நாமளும் கடைப்பிடிச்சா நல்லது தானே. இதெல்லாம் சென்டிமெண்ட் பார்க்கணுமா? நீங்க வேணா புதுசா இன்னொரு உயில் எழுதுங்களேன். உங்களோட வக்கீல் கிட்ட வந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்புறோம். உயிலில் எழுதப்பட்டிருப்பது என்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா அவர்கள் இருப்பது கிருஷ்ணமூர்த்திக்கு புரிந்தது. மூணு நாலு கோடி ரூபாய் சொத்துக்கு பங்கு பிரிப்பதில் அவர்களுக்கு இருக்கும் ஆர்வத்தை பார்த்து வேதனையாக இருந்தது அவருக்கு. பிள்ளைகளை இப்படியா வளர்த்திருக்கிறோம் என்று நொந்து கொண்டார். மாலையில் விசு தன்னுடைய கணினி பழுது பார்க்கும் கடையை மூடிவிட்டு வந்தபோது சகோதர சகோதரிகள் அவனிடம் சரியாக பேசாதது கண்டு அப்பாவிடம் வந்தான். என்னப்பா யாருமே சரியா பேசல, ஏதாவது பிரச்சனையா? இன்னும் ரெண்டு நாள்ல கிளம்பிடுவாங்களே, ஏதாவது வாங்கி பேக் பண்ணணும்னா நான் ஹெல்ப் பண்ணலாமேன்னு கேட்டேன், யாருமே சரியா பதில் சொல்லல என்றான். ஒண்ணுமில்ல விடுடா, அவங்க அவங்க வேணுங்கிறத வாங்கி பேக் பண்ணிப்பாங்க, சின்ன குழந்தைகளா என்ன, நீ போய் உன் வேலையை பாரு என்றார். இரவு உண்ணும் போதும் மௌனமாகவே கழிந்தது. விஸ்வநாதனுக்கு வருத்தமாக இருந்தது. அவனுக்கு விமலாவுடன் நெருக்கம் அதிகம். என்ன விமலா, எல்லோரும் பேசாம இருக்கீங்க, மனசுக்கு வருத்தமா இருக்கு, அப்பாவோட ஏதாவது வாக்குவாதமாச்சா? அவர் முகமும் வாடி இருக்கு என்று கேட்டான். ம் ரொம்ப அக்கறை தான் போ உனக்கு. அப்பா உயிலெல்லாம் எழுதி வச்சிருக்காரு, ஒரு வார்த்தை எங்களிடம் சொன்னியா என்றாள்.
என்னது, அப்பா உயில் எழுதி வச்சிருக்காரா? எனக்கே தெரியாதே. அப்படியே எழுதி வச்சாலும் நல்லது தானே. நாம நாலு பேர் இருக்கோம், பிரச்சனை வேண்டாம்னு அப்பா விவரமா எழுதியிருப்பார். அப்பாவுக்கு எப்பவுமே எதையும் நியாயமா பண்ணணும்னு விருப்பம் தானே என்றான் வெகுளியாக. நாங்க வீட்டை இடிச்சு ஃப்ளாட் ப்ரமோட் பண்ணலாம்னு சொன்னோம், அப்பா அதுக்கு ஒத்துக்கல என்றாள். ஏன் விமலா, அதுக்கு இப்போ என்ன அவசரம்? அம்மா இருந்த வீடு இது, இன்னும் அம்மா இங்கேயே இருக்கிற மாதிரி தான் நானும் அப்பாவும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்பா காலத்துக்கு பின்னாடி அதெல்லாம் பண்ணலாமே. இப்படியா அப்பா கிட்ட பேசுவீங்க? ஆமாண்டா, உனக்கென்ன, ஓசியில் அப்பாவோட இருந்துட்டு இருக்க. அப்பா போனப்புறம் வீட்டை காலி பண்ணுவியோ மாட்டியோ, நாங்கள் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு உன்னை கிளப்பவா முடியும்? விதிர்வித்து போய்விட்டான் விஷு. இவர்கள் வரும் முன் வீட்டை ஒழுங்குபடுத்தி ஒவ்வொருவர் வரும்போதும் விமான நிலையத்துக்கு போய் தேவிடு காத்து அழைத்து வந்து வேண்டிய இடத்துக்கெல்லாம் கூட்டி போய் அதிக எடையினால் எடுத்து போக முடியாத சாமான்களை எல்லாம் போஸ்ட் ஆபீஸ் போய் தனியாக பார்சல் கட்டி அனுப்பி ஒவ்வொரு முறை இவர்கள் எல்லோரும் வந்து போகும்போது ஒரு கல்யாணம் நடத்தி முடித்திய ஆயாசத்தை எல்லாம் பொருட்படுத்தாது அன்புடன் செய்து வந்த அவனுக்கு இந்த பேச்சு முகத்தில் அறைந்தாற் போல் இருந்தது. அதுவும் அம்மா இருக்கும்போது அம்மா தனியாக பலகாரம், பணியாரம், ஊறுகாய், பொடி வகைகள் என்று தனியாக செய்து கொடுப்பாள். அதையெல்லாம் கட்டி அனுப்புவதும் இவன் பொறுப்புதான். இதையெல்லாம் வேலையாக நினைக்காமல் ஆசையா செய்தும் இவர்கள் எண்ணம் இப்படி உள்ளதே என்று அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. அதுவும் தனக்கு குழந்தைகள் இல்லாததால் அவர்களின் குழந்தைகளின் மேல் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தான் விசு. இவ்வளவு செய்யும் அவனுக்கு அவர்கள் சேலில் வாங்கிய டீ ஷர்ட்டையே ஒரு கை கடிகாரத்தையோ பெரிய பரிசு பொருளாக கொடுப்பார்கள் தங்கைகளும் தம்பிகளும். இவன் கடையில் வேலை பார்க்கும் மெக்கானிக்கல் கூட ஃபோன் மாடல் சொன்னா வாங்கி வருவார்களா என்று கேட்பார்கள். இவன் தட்டி கழித்து விடுவான். எதற்கு அவர்களுக்கு தொந்தரவு என்று கேட்டாலும் வாங்கி வரமாட்டார்கள் என்பதை அவன் உள்ளுணர்வு சொல்லி இருக்கும். இரவில் எப்பவும் போல அப்பாவின் அறையில் அப்பாவுக்கு பக்கத்தில் படுத்து கொண்டான் விசு. ஏதாவது வேணுமாப்பா? ஒரு நீண்ட பெருமூச்சு பதிலாக வந்தது. போர்த்தி விட்டுட்டு பக்கத்து கட்டிலில் படுத்துக்கொண்டான். ஏதோ சத்தம் கேட்டு முழிப்பு வந்தது. ஹாலில் வினோத் போனில் உரக்க பேசுவது காதில் விழுந்தது. அதற்குள் அப்பா, எனக்கு தொண்டை வறட்சியா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடேன் என்றார். பக்கத்தில் இருந்த செம்பிலிருந்து டம்ளரில் ஊற்றி அவரிடம் கொடுத்தான். நீயே என் வாயில் விடு, நான் எழுந்திருக்கல என்றார். என்ன இப்படி சொல்கிறாரே என்று தண்ணீரை வாயில் ஒரு மடங்கு விட்டான். கொஞ்சம் உள்ளே போனது, மீதி வழிந்தது. வேகமாக எழுந்து விளக்கை போட்டான். அப்பா கண் மூடியிருந்தார். நாடி பார்த்தான், இல்லை. நெஞ்சை பலமுறை அழுத்தி விட்டான். ஆனால் மூச்சு திரும்பி வரவில்லை. அறைக்கு வெளியே வந்தவனிடம் விஷாலி, டேய், வினோத் பையன் விகாஷ் காலேஜிலிருந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது பெரிய car accident ல மாட்டி நினைவில்லாம ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்திருக்காங்க.
பிரெயின் டெட்டா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர்கள் சொல்றாங்களாம். இப்பதான் ஜெயந்தி ஃபோன் பண்ணினா என்று கதறினாள். அவன் ஆர்கன் டோனர் என்பதால வினோத் வர வரைக்கும் லைஃப் சப்போர்ட் சிஸ்டத்தில் வச்சுட்டு அவன் வந்தப்புறம் ஆர்கன்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு நாம விடை கொடுக்கலாம்னு சொல்றாங்களாம் என்றாள் விமலா. அழவும் திராணி இல்லாமல் உட்கார்ந்திருந்தான். வினோத்திடம் வந்தான் விஷு. ஒன்னும் கவலைப்படாத, விகாசுக்கு சரியாகிவிடும், கொஞ்சம் பொறுமையாயிரு, நல்ல செய்தி வரும் என்றான். எப்படி சொல்ற நீ? நிமிர்ந்து பார்த்தான் வினோத். அப்பா போயிட்டார்டா, இப்பதான். விகாஸ் பொழைச்சிடுவான், அவனை அப்பா காப்பாத்திடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் வேண்டிய காரியத்தை பார்த்துக்கிறேன், நீ எது அடுத்த ஃப்ளைட்டோ அதில் கிளம்பி போ என்றான். விஷாலியும் விமலாவும் அப்பாவின் அறைக்குள் ஓட வினோத் விஷுவை கட்டிக்கொண்டான். இல்லை விஷு, நான் இருக்கிறேன், அப்பா காரியமான பிறகு கிளம்புறேன். நிச்சயமா விகாஸ் பொழைச்சிடுவான். நீ சொன்ன வார்த்தையை நான் நம்புறேன். கஷ்டம்னு வரும்போதுதான் தெரியுது உறவு எவ்வளவு முக்கியம்னு. என்னை மன்னிச்சிடு விசு என்று கட்டிப்பிடித்து அழுதான் வினோத். அறைக்குள் சென்ற சகோதரிகள், அப்பா நாங்க பேசினது தப்பு தான்ப்பா, இப்படி சொல் பொறுக்காம உடனே எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே என்று அழுவது விசுவின் காதில் விழுந்தது. கொஞ்சம் தாமதம்தான், ஆனா அப்பா மன்னித்து விடுவார் என்று நினைத்து கொண்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல பணம் தான் எல்லாத்தையுமே நிர்ணயிக்குதில்ல, பாசம்லாம் அதுக்கப்புறம் தான் போல. பணத்துக்கு முன்னாடி பாசம்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. அந்த பணத்துக்காக அந்த பெத்த பிள்ளைங்க விடுற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கிற விஷயத்திலேயே ரொம்ப கொடிய விஷமாக அவங்க அப்பா உடம்புல இறங்கிடுச்சு போல. அதுதான் அவர் கண்ணை மூடிட்டாரு. அப்புறம் இன்னொன்று, எந்த குழந்தைங்க பெற்றவங்களை கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு கவனிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கெட்ட பேரே அதிகமாக கிடைக்குது இப்போது. அதுவும் அவங்கள கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா சொல்லவே வேணாம், அவன் ஏமாளி, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி பட்டம் கட்டிடுவாங்க. நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறீங்க இந்த கதையை பற்றி? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.